உள்ள அடிச்சுடா. கேமரா எனக்கு நாக்கு ஊறுது. கையில முள்ளு குத்துது. வாவ், கேமராமேன் வேணுமா? டிராகன் ஃப்ரூட் சாப்பிட்ற மாதிரி இதுவா? நேச்சுரல் லிப்டிக்கு ஓகேவா? ஏ முள்ளு குத்துதுடா பாவி.
இருக்கு முள்ளு கையில.
எங்கள் ஊர் ஈவினிங்கை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஈவினிங் கிளைமேட் இது. இதோ நிற்கிறான் என் தம்பி பிளாக்கி. அப்படியே போவோம். டேய் என்னடா என்னடா பண்ணுங்க? டேய் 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 டேய்
டேய் ஏன்?
வாழ்க்கையே எனக்கு பிடிக்கலடா. லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுடா.
எத்தனை வருஷம் லவ்டா?
ஒரு நாள்டா.
ஒரு நாள் லவ்வுக்கு ஆ ஆ
எனக்கு பிடிக்கலடா வாழ.
இன்னொரு வாட்டி இதுமாதிரி சொல்லாது.
டேய், ஒரு நாள் ஒரு நாள் தான் லவ் பண்ண.
நம்ம டெய்லியும் ஊர் சுத்துவோம் வா.
ஆமாண்ணா,
இங்க பாரு, மூஞ்ச பாரு. ஒரு நாள் கூட எவ்வளவு ஃபீல் பண்ற, ஏன்டா இப்படி அழுறா?
இதுலடா குதிக்க போனா?
நான் கூட பெரிய பள்ளம் அப்படின்னு நினைச்சா இவன் பாருங்களேன் எதுல குதிக்க போய்க்கிறான்.
அட பாவி,
உனக்கே சிரிப்பா வரல. இங்கிருந்து கீழே குதிச்சா கூட ஒன்னா அவன் சாவ நீ
அதனால தானே குதிக்க போனேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
குதி பண்ணியா? நல்ல வேலை உன் ஃப்ரெண்டு.
நான் என்னமோ கிணத்துல குதிக்கிற போறான்னு தானே வந்து வெளிச்சான் அவனை.
சரி வா, இங்க எதனா இருக்குதா பார்ப்போம். நம்ம அப்படியே எதனா போயிட்டு ஜாலியாக சுற்றி பார்க்கலாம்.
வா சுத்தி பார்க்கலாம் வா போயிட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக விடு. ஒரு நாள் லவ் எல்லாம் என்ன பண்ண போற? ஏன் வந்தீங்க நீங்க?
லீவு இல்ல, பனம்பழம் வேற எதனா பழம் கிடைக்கும், நான் சாப்பிடலான்னு வந்தோம். வரும்போது தான் இந்த புறம்போக்கு இப்படி பண்ணணும்னு யாருக்கு தெரியும்?
அடா பாவிங்களா. டேய் நாதரி பழம்டா, பூவெல்லாம் இருக்குது.
பூவை காட்டலாம் வேணா பூவை.
இது இதுதான் சப்பாத்தி கல்லி கரெக்டா?
ஆமாங்க.
இந்த தூய்மையால நான் இங்கே வந்தேன். சும்மா நான் வந்து வீடியோ எடுக்கலான்னு வந்தா உனக்கு உனக்கு வந்து லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சரி, இந்த இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா சப்பாத்தி கல்லி இருக்குதுங்க. இந்த சப்பாத்தி கல்லியில் வந்து ஒரு பூ அழகாக இருக்கு பாருங்களேன். பயங்கரமா எவ்வளோ அழகா இருக்கு பாரு அந்த பூவை. ஆ பாரு முள்ளு. இதில் பிரச்சனையே இந்த முள்ளு தான். இது நம்ம வந்து பாருங்க, இது அப்படியே நம்ம தொண்டையில் குத்தினா என்ன ஆகுறது? சாப்பிட்லாம், பட் வந்து எல்லாமே காயாக இருக்குது. பழம்லாம் இல்லையாடா
நான் இந்த இடத்துல எதுவுமே இல்லை, அந்த சைடு போய் பார்க்கலாம் வாங்க.
காய். பட் இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும்னு நினைக்கிறேன். இங்கே நிறைய இருக்குது, இது முள்ளு புதர்லாம் இருக்குது. இந்த இடத்துல வந்து வேற இல்லை, போய் வே வேற இடத்துல பார்க்கலாம்.
அந்த சைடு ஆந்த வை அப்படி போய் பார்க்கலாம்.
ஆந்தவே வா. என்னடா இவன் ஆந்தகம்லாம் சொல்கிறான் திடீர்னு. வா வா வா. நம்மளுக்கு தெரியாம ஒன்று அறுத்து சாப்பிட்டான். நீ வந்து இப்போ சாப்பிடக்கூடாதுடா, இவன் லவ் ஃபெயிலியர் இருக்கிறா நீ.
அங்க வந்து சாவக்கூடாதுன்றதுனால தான் அந்த மைண்ட் பண்ணுங்க.
சரி வா வா. நாக்கு கேட்ட
விஷ மருந்து குடிக்கலாம்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து
எங்க இருக்குது எங்க இருக்குது எங்க இருக்குது எங்க இருக்குது? இதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து சப்பாத்தி கள்ளி பழத்தை சாப்பிட போகிறோம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ஆ ஆ
டேஞ்சரான பழம் இது, பார்த்து சாப்பிடணும் எப்பவுமே.
காட்டு காட்டு காட்டு.
பாருங்க இதை, அந்த முள்
இதில் வந்து இந்த பாரு தெரியுதா முள்ளு?
இதோ பாருங்க, சும்மா கையில் பட்டதுக்கே எப்படி ஆகுதுன்னு.
இது உள்ளே வந்து ரெட் கலரில் ஒரு டிராகன் ஃப்ரூட் மாதிரி இருக்கும்.
ஏன்னா ஏன்னா எப்படி பிரிக்காத, நான் அறுத்து தரேன் இருங்க.
நீரு நானே பிரிக்கிறேன்.
முள்ளு தான்.
வாவ், கேமராமேன் வேணுமா?
அவருக்கு நாக்கு ஊறுதுங்க.
நல்லா தான் இருக்கும்.
கேமராமேனுக்கு நாக்கு ஊறுதுங்க. கேமராமேனுக்கு நாக்கு ஊறுது. ஆ, கையில முள்ளு குத்துது. ம், ஓ my God.
நல்லா தான் இருக்கும், சூப்பராக. வாவ், இது உள்ள ஒரு முள் இருக்கும், அதை நம்ம ஃபஸ்ட் எடுப்போம். ஸ்டார் முள்ளுன்னு ஒன்று இருக்கும்.
டாப்பில் எங்கே இருக்கும்?
சரி ஓகே, அது எடுக்க முடியல. அப்படியே நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
வேறு
கேமராமேன் கூட்டிடலாமா?
சாப்பிடு, நீ சாப்பிடுண்ணா, சாப்பிடுண்ணா, சாப்பிடுண்ணா.
Wow,
Wow, yummy.
Dragon fruit சாப்பிட்ற மாதிரி இதுவா?
ஹாய், நான் இன்னொரு பழம் தேட போறேன்.
மொத்தத்தையும் ஒரு ஆள் சாப்பிட்றான்டா, அவன் எனக்கு தரவே மாட்றான். ம்,
கை கட்டு.
இதோ தெரிதா முள்? முள் மட்டும் ஜூம் பண்ண தெரிதா?
இங்க இருக்கு ஒரு பழம் இருக்கு.
நேச்சுரல் லிப்டிக்கு. இதை வந்து ஓகேவா? ஏ முள்ளு குத்துதுடா பாவி.
இருக்கு முள்ளு கையில் காட்டு, கையில் காட்டு.
இந்த இந்த முள்ளு எடு. உள்ள அச்சீச்சுடா.
அண்ணா, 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 என்ன ஆச்சு அண்ணா? அண்ணா, என்ன ஆச்சு அண்ணா? அண்ணா,
முள்ளுடா உள்ள.
அண்ணா, இரு அண்ணா, இரு.
ரொம்ப டேஞ்சரான பழம் போலங்க இது. முடியல, முள்ளு உள்ள இருக்கு, அது எப்படி எடுக்கணும்னு தெரியல. ஸோ நீங்கள் உங்கள் ஊர் பக்கத்துலலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் ப்ராப்பராக ஒரு கத்தியை ஏதாச்சும் எடுத்து அதை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுங்க. ராங்காக போயிடுச்சு. இதுக்கு மேலே இதை சாப்பிட முடியுமான்னு தெரில. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக தான் இருக்குது. குத்துதுடா அப்படியே இங்கே. சரியா போயிடுமா சாப்பாடு எதுனா சாப்பிட்டா?
இந்த பாருங்க,
கண்டிப்பாக.
பாருங்க, இது உள்ள இருக்கிறது
பிளட்டு மாதிரி இது.
ஆமாண்ணே, ம்
ரொம்ப பழமோ அது. நாக்கில் கூட இது, நாக்கில் இருக்குது. அப்புறம் கையில் கூட இருக்குது. இது எப்படிடா எடுக்கிறது இப்போ? ஓகே, இப்போ கொஞ்சம் ஏதோ
நோ
ரொம்ப டேஞ்சரான பழம்டா இது பாவி.
ஹாஸ்பிட்டலில்
நோ.
என்னுடைய ஃப்ரீ அட்வைஸ் என்னன்னா, இந்த மாதிரி பழத்தை ப்ராப்பராக கத்தியை வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க.